ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம superstarrajinikanth அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேல்பாரி ஃபங்க்ஷனில் தலைவர் கலந்துக்கிட்டு பேசிய வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பெரிய வைரலாச்சு. அந்த வகையில் இப்போ தி சோலார் டைகர்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து எழுத்தாளர் ரமேஷ் திரிபாதி வந்து நம்ம தலைவரை வச்சு லான்ச் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் தலைவரை கூப்பிட்டால் அந்த ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக இருக்கும்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. பட் தலைவர் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போகிறதில்ல, ஒரு குறிப்பிட்ட ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் போகிறாரு. இது பற்றி எழுத்தாளர் அமேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிரேட்டஸ்ட் தமிழன், இந்தியாவோட பொக்கிஷம் தலைவர், அவர் கையால் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டது ரொம்ப பெருமையான விஷயம் அப்படின்னு தன்னுடைய பதிவில் சொல்லியிருக்காரு. இவர் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிறவங்களோட மனநிலையும் வந்து அமேஷ் திரிபாதி சொன்னது மாதிரி தான் இருக்குது. மேலும் விழாவுக்கு வந்து தலைவர் அழைக்கிறது ஃபேஷன் ஆகி போச்சு இப்போல்லாம். ஏன்னா தலைவர் கலந்துக்கிட்டால் அந்த புத்தகத்தோட பிரதிகள் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தலைவர் கைப்பட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்தகம் வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிருதுங்க. தலைவர் கைப்பட்டாலே போதும், அந்த எந்த பொருள்னாலும் அந்த வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிடுது. அந்த மாதிரி தலைவரோட கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.